எமது யாழ்ப்பாண மக்கள் ஒரு காலத்திலே ஒழுக்கத்துக்கு பேர் போனவர்கள், கல்விக்கு பேர் போனவர்கள், நேர்மைக்கு பேர் போனவர்கள், கடின உழைப்புக்கு பேர் போனவர்கள். ஆனால் இன்று கடந்த அரசாங்கங்களிலே ஏற்பட்ட அரசியல் நிலைமைகள் காரணமாக இன்று எமது இளைஞர்கள் திசை மாறி போவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த போதைப் பொருட்கள், மது பாவனைகள், மற்றது தொலைபேசி பாவனை போன்றவற்றால் எமது இளம் சமுதாயம் இன்று சீரழிந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த சமுதாயத்தை நாங்கள் திருத்த வேண்டி அவர்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உண்டு. அதிலும் இந்த இப்படியான நல்லொழுக்க சம்மேளனங்கள் போன்றவை இதிலே முக்கியமாக பங்காற்ற முடியும். உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களோட பிள்ளைகள பிள்ளைகளுக்கும் இடையே இருக்கின்ற வித்தியாசத்தை எவ்வாறாக அந்த சமுதாய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று எல்லோருக்கும் தெரியும். அதுகளுக்கெல்லாம் காரணம் எமது இந்த ஒழுக்கமின்மையே. இங்கு முன்பு குறிப்பிட்டது போல ஒழுக்கம் தான் உண்மையிலேயே நல்லது. அது முதல் ஆரம்பத்திலே குடும்பத்திலே ஆரம்பிக்க வேண்டும், பிறகு கிராமத்திலே பரவ வேண்டும், பிறகு நாட்டிலே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் இந்த பழைய அரசாங்கங்களின் செயற்பாடுகளிலே தலைமாறி போயிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கத்திலே எவ்வளவு பார் பமித்துகளை எமது அரசியல்வாதிகள் பெற்று கிளிநொச்சி பகுதியிலும் சரி யாழ்ப்பாணத்திலும் சரி பார்களை திறந்து வைத்திருக்கிறார். சாப்பாட்டு கடைகளை விட பார்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. அதோடு உங்களுக்கு தெரியும், இன்று இந்த போதைப் பொருட்கள் தெற்கிலே எப்படியாக வந்து இறங்கி இருக்கின்றன. ஒரு பெரிய அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையே உருவாக்க அளவுக்கு தேவையான போதைப் பொருட்களை கொண்டாந்து இங்கே வைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்த அரசாங்கம் கண்டும் காணாமல் தான் விட்டிருந்தது. ஆனால் எமது அரசு, எமது ஜனாதிபதி இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எல்லோரையும் கைது செய்திருக்கின்றார். இவர்கள் உண்மையிலே கைது செய்யப்பட வேண்டியது பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பதாக. அவர்கள் இன்று நன்றாக வளர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் அதாவது போதைப் பொருளை விநியோகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் திறமை பெற்று அவ்வளவு தூரம் அவர்கள் அந்த பணப்பரிமாற்றங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நிழல் அரசாங்கமாக நடக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் போதைப் பொருள் வியாபாரத்திலே கொடிகட்டி பறந்தவர்கள். எனவே அவர்களை எல்லாம் அடக்க வேண்டியது நமது அரசாங்கத்தின் பொறுப்பு. நாங்கள் அதை நிச்சயம் செய்வோம், செய்து கொண்டிருக்கின்றோம்.